அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Saravanan. இன்னைக்கு நம்ம கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அமைந்துள்ள விருத்தாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். பிரம்மனும் அகத்தியரும் வழிபட்ட மிக முக்கியமான ஆலயம் இந்த விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரரால் பாடல் பெற்ற இந்த ஆலயத்தில் சுந்தரர் இத்தலத்து இறைவன் மேல் பதிகங்கள் பாடி 12,000 பொற்காசுகள் பெற்றார். பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு திருவாரூர் செல்வது சிரமமாக இருக்கும் என்று எண்ணி சிவபெருமானிடம் இந்த பொற்காசுகள் தனக்கு திருவாரூரில் கிடைக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்று முறையிட்டார். சிவபெருமானும் பொற்காசுகளை ஆலயத்திற்கு அருகில் ஓடும் மணிமுத்து நதியில் இட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் பெற்றுக்கொள்ளும்படி அருள் செய்தார். இந்த விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் 5 பிரகாரம், 5 நந்தி, 5 கொடிமரம், 5 தீர்த்தம் என ஐந்தெழுத்து சிவநாமத்திற்கு ஏற்ப ஐந்து ஐந்தாக இருப்பது சிறப்புடையதாக கருதப்படுகிறது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் இந்த ஆலயத்தில் உள்ள பாதாள விநாயகர் ஆலயம் இரண்டாவது இடத்துல இருக்கு. இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் வன்னி மரம். சைவ சமயத்தில் உள்ள 28 ஆகமங்களை 28 லிங்கங்களாக இத்தலத்தில் முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்துள்ளார். இந்த லிங்கங்கள் கோவிலின் வடமேற்கு பகுதியில் தனி சன்னதியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துக்கு ஆகம கோயில் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த ஆலய முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். விருத்தாச்சலம் திருமுதுகுன்றத்தில் உள்ள இந்த விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் விருத்த காசி என்று வழங்கப்படுகிறது. காசிக்கு நிகரான இந்த ஆலயத்தை வழிபட்டால் காசியில் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆதியில் பிரம்மதேவர் இந்த மண்ணுலகை படைக்க விரும்பிய போது சிவபெருமானை துதிக்க அவரும் அருள் செய்தார். சிவபெருமானும் தானே ஒரு மலையாக தோன்றினார். அதன் பின்னரே பிரம்மா படைத்த மலைகளும் தோன்றின. மலைகளுக்கு எல்லாம் முன்னால் சிவபெருமான் மலையாக தோன்றியதால் இந்த இடம் பழமலை என்றும் இத்தலத்து இறைவன் பழமலைநாதர் என்றும் போற்றப்படுகிறார். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த கோயிலிருந்து கடத்தி செல்லப்பட்ட 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த அர்த்தநாதீஸ்வரர் சிலை ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் உள்ள நியூ சவுத் வேர்ல்ட் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்துச்சு. காவல்துறை விசாரணையில் உறுதி செய்யப்பட்டு பல கட்ட விசாரணைகள் மற்றும் முயற்சிகளுக்கு பின் ஆஸ்திரேலிய பிரதமர் டோனி அபாட் அவர்களின் 2014 இந்திய வருகையின் போது இச்சிலை இந்தியாவில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர திருவிழா, வைகாசி வசந்த உற்சவம், மார்கழி திருவாதிரை, மாசிமகம் 10ஆம் நாள் பிரம்மோற்சவம் ஆகியவை மிகச் சிறப்பாக நடைபெறும். நீங்களும் இந்த விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரரை வழிபட்டு அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் வீடியோ லிங்கை உங்கள் நண்பர்கள் 10 பேருக்கு பகிரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.